Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் சிஎன்பிசி டிவி எயிட்டீன் மணி கண்ட்ரோல்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, எஸ்டர்டே RBI Rate Cut பண்ணியிருந்தாங்கல்ல, ஸோ அதுலேருந்து இம்பார்ட்டன்ட் கீ பாயிண்ட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த செக்டார் பெனிஃபிட்டாக இருக்கும், சில எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன கருத்து சொல்லியிருக்காங்க, எல்லாமே இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். Reserve Bank of India yesterday repo ரேட்டில் ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட் ரிடக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி சிக்ஸ் பர்சன்ட் இருந்தது, இப்போ ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பர்சன்ட்டாக கம்மியாக இருக்குது. ஸோ ரெப்போ ரேட்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, rate interest rate at which R B I lends money to commercial banks. R B I வந்து கமர்ஷியல் பேங்க்ஸ்க்கு மணி லெண்ட் பண்ணுறது தான் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் repo rate. So yesterday June six பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணியிருக்காங்க, சிஆர்ஆரில் ரிடக்ஷன் பண்ண போகிறதா. சிஆர்ஆர்னா கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. ஸோ அதுலேயும் ரிடக்ஷன் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஃபோர் பர்சன்ட்லேருந்து த்ரீ பர்சன்ட்டாக கம்மியாக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. So one percent reduction or hundred basis point reduction பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. பட் இந்த ரிடக்ஷன் ஒன் டைமில் ஹேப்பன் ஆகாது, ஃபோர் ஸ்டெப்ஸாக பிரித்து பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு step, four steps means zero point two five ஒரு time, next second time zero point two five, third time zero point two five, fourth time zero point two ஃபைவ்னு பிரித்து பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஃப்ரம் செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து till November twenty twenty five வரைக்கும் இது ஸ்ப்ளிட் பண்ணி பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஆர்பிஐ இது மாதிரி சிஆர்ஆர் அண்ட் ரெப்போ ரேட்டை ரெடியூஸ் பண்ணுறது மூலமாக எவ்வளோ மணி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, two point five lakh crore banking சிஸ்டமில் மணி ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா மோர் மணி வந்து லெண்டிங்க்கு வரும், பேங்க்லேருந்து மோர் மணி வெளியில் லெண்டிங்க்கு போகும்னு சொல்லியிருக்காங்க. So business, home buyers and other பாரோவர்ஸ்க்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நான் அந்த CRR Reduction எப்படி ரேட் கட் பண்ணுவாங்கன்னு கொடுத்துருக்கேன் பாருங்கள். So before September twenty twenty ஃபைவ்ல ஃபோர் பர்சன்ட்டாக இருக்கும். செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல zero point two five percent reduce பண்ணுவாங்க. First cut three point seven five பர்சன்ட்டாக மாறிடும் செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல. அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட்லேருந்து again zero point two five percent second cut பண்ணுவாங்க, த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பர்சன்ட்டாக மாறிடும். சிமிலர்லி நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆல்ரெடி அக்டோபரில் இருக்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பர்சன்ட்லேருந்து zero point two five percent third rate cut பண்ணுவாங்க, த்ரீ பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்டாக நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல மாறிடும். ஸோ எண்ட் ஆஃப் நவம்பர் பார்த்தீங்கன்னா again zero point two five percent reduce பண்ணுவாங்க, fourth cut from three point two five பர்சன்ட்லேருந்து so end of November three பர்சன்ட்டாக மாறிடும்.
ஸோ இந்த ரேட் கட் பண்ணுறதுனால எந்தெந்த செக்டாருக்கு குட் நியூஸ், இன்வெஸ்டர்ஸ்க்கு என்னென்ன குட் நியூஸ்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ பாண்ட் இன்வெஸ்டர்ஸ் அவங்களுக்கு தான் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். லாங் டேர்ம் பாண்ட் இன்வெஸ்டர்ஸ்க்கு இது ஒரு குட் நியூஸ். ஏன் அப்படின்னு பார்க்கலாம். பாண்டுன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லோன் கொடுக்கறது to government or a company. So அதுதான் பாண்டு. அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் நமக்கு கொடுப்பாங்க. அது வந்து மந்த்லியாக இருக்கலாம், இல்லை குவார்ட்டர்லியாக இருக்கலாம், இல்லை இயர்லி பெய்டாக கூட இருக்கலாம். ரெகுலராக உங்களுக்கு அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இப்போ இந்த ரேட் கட்க்கு பிறகு நியூ பாண்ட்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் இந்த ரேட் கட்னால கம்மியாக தான் அவங்களும் நமக்கு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுவாங்க பாண்டுக்கு. ஸோ நம்ம அப்போ என்ன பண்ணுவோம், ஆல்ரெடி இஷ்யூடு ஓல்டர் பாண்ட்ஸை நோக்கி நம்ம போக ஆரம்பிப்போம். ஏன்? ஏன்னா இப்போ ரேட் கட் பண்ணாதனால நியூவர் பாண்ட்ஸ்க்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் நமக்கு கம்மியாக தான் கொடுப்பாங்க. அதே ஓல்டர் பாண்ட்ஸில் ஹையர் இன்ட்ரெஸ்ட் ரேட் நமக்கு கிடைக்கும் இப்போ புதுசாக வர பாண்டை கம்பேர் பண்ணும்போது. ஸோ ஓல்டர் பாண்ட்ஸை நோக்கி தான் நம்ம போவோம். இன்வெஸ்டர்ஸ் அதில் தான் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஈவன் மோர் மணி கொடுத்து கூட அவங்க பை பண்ண பாண்டை பை பண்ண ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா ஹையர் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கிடைக்கிறதுனால. ஸோ அப்போ டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும், மார்க்கெட்டில் அதோட ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகும், நமக்கும் பெட்டர் இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்கும். ஸோ this price increase எது equal to profit for bond holders. So price increase ஆச்சுன்னா பாண்ட் ஹோல்டர்ஸ்க்கு நல்ல ப்ராஃபிட். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா long term bonds five or ten year பாண்ட்ஸ்க்கும் அந்த லாங் டூரேஷன் டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து ராஜீவ் ராதாகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாண்ட் ஈல்ட்ஸ் வந்து இன்னும் கம்மியாகலாம், ஃப்ரம் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்லேருந்து ஈவன் சிக்ஸ் பர்சன்ட் வரைக்கும் கூட போகலாம். ஸோ லாங் டேர்மில் டெப்ட் ஃபண்ட்ஸ் நல்ல பெட்டர் ரிட்டர்ன் தரும்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட், கிருஷ்ணா அப்பாலா கேபிட்டல் மைண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க, sectors like financial sector, real estate sector and manufacturing செக்டார்லாம் நல்லா பெனிஃபிட் கொடுக்கும். So but loans and borrowing by companies buy பண்ணுற லோன்ஸோ பாரோயிங்க்கோ ஃபாஸ்ட்டாக இன்க்ரீஸ் ஆகாது, still not rising fast. Even அவங்கக்கிட்ட லிக்விடிட்டி மோர் லிக்விடிட்டி இருந்தால் கூட ஃபாஸ்ட்டாக இன்க்ரீஸ் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் then third one பார்த்தீங்கன்னா விஜய் கப்பான்றவங்க இன்க்ரெட் மணிலேருந்து சொல்லியிருக்காங்க, ஃபிக்ஸட் டெபாசிட்டோட ரேட் வந்து ஃப்யூச்சரில் இன்னும் இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்னும் கம்மியாக வாய்ப்பு இருக்குது, நிறையா வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ யார் யார்கிட்டலாம் எஃப்டி நல்லா ரிட்டர்ன் தருதோ இல்லை பாண்ட் ரேட் நல்லா ரிட்டர்ன் தருதோ ஸோ அதெல்லாம் நீங்கள் குட் டைம் இது லாக்இன் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இப்போ ஒவ்வொரு செக்டார் வைஸ் கொடுத்துருக்காங்க மணி கண்ட்ரோலில் என்னென்னு பார்க்கலாம். லோன்ஸ் அண்ட் EMIs வந்து சீப்பராக இருக்கும். பேங்க் மாரி இந்த Interest Rate Cut ரெடியூஸ் பண்ணதுனால லோன்ஸ் அண்ட் EMIs வந்து உங்களுக்கு சீப்பராக இருக்கும். ஸோ யார் யாரெல்லாம் car loan, home loan, personal loan பாரோவர்ஸ்லாம் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் இது குட் நியூஸ்னு சொல்லியிருக்காங்க. Same real estate home loans வந்து சீப்பராக இருக்கும். ஸோ மெனி பீப்புள்ஸ் வந்து இப்போ ஹோம் பை பண்ணுறதுக்கு, ஹவுசஸ் பை பண்ணுறதுக்கு ஈஸியராக இருக்கும் because of இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி பண்ணதுனால. ஆட்டோ செக்டாரில் கார் ப அண்ட் பைக் லோன்ஸ்லாமும் சீப்பராக இருக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எஃப்எம்சி எஃப்எம்சிஜி அண்டு கன்சியூமர் டூரபிள்ஸில் லோயர் இஎம்ஐன்றதுனால மெனி பீப்புள் வந்து மோர் மணி வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க எஃப்எம்சிஜி குட்ஸ் வாங்குறதுக்கு. ஸோ அதனால் சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். So daily use items and electronics ஐட்டம்ஸ்லாம் வாங்க நிறையா பேர் முன் வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும், செக்டாரை பொறுத்த வரைக்கும் steel, cement and big construction projects எல்லாமே ஒரு நல்ல இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த ரேட் கட் பண்ணதுனால. So clean energy companies like Adani Green, Tata பவர்னாலும் இதில் பெனிஃபிட் இருக்குது. டியூ டு லோயர் லோன் காஸ்ட்னால இவங்கெல்லாம் பெனிஃபிட் ஆவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பேங்கிங்கை பொறுத்த வரைக்கும் பேங்க்ஸோட net interest margin maybe little drop ஆகலாம், லிட்டில் பர்சன்ட் ட்ராப் ஆகலாம். பட் லோன் டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். Especially for small business and இண்டிவிஜுவல்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஐடி செக்டார் பார்த்தீங்கன்னா லைக் இன்ஃபோசிஸ், டிசிஎஸ்ஓ. ஐடி செக்டார்னாலே அவங்களோட சர்வீசஸை அதர் கண்ட்ரீஸ்க்கு தான் நிறையா செல் பண்ணுறோம் நம்ம, எஸ்பெஷலி யூஎஸ்க்கு தான் நம்ம நிறையா பண்ணுறோம். ஸோ எல்லாமே என்ன அவங்கெல்லாம் எப்படி பெய்ட் பண்ணுவாங்களாம், இன் டாலர்ஸில் தான் யூஎஸில் பெய்ட் பண்ணிடுவாங்க. ஸோ if rupee வந்து வீக்கராக இருந்ததுன்னா so they get more rupees for every dollar. So every டாலருக்கும் நிறையா ருப்பீஸ் கிடைக்கும். ஸோ மோர் ப்ராஃபிட் கிடைக்கும். அதே ருப்பி ஸ்ட்ராங்கராக இருந்ததுன்னா நமக்கு லெஸ் ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ ருப்பியோட இதை பொறுத்து மட்டும்தான் இங்கே ஐடி செக்டார்லேயும். நெக்ஸ்ட்டு ஃபார்மா அண்ட் கெமிக்கல் கம்பெனிஸ்க்கும் சேம் தான். Export medicines and chemicals to other கண்ட்ரீஸ்க்கு நம்ம நிறையா பண்ணுறோம் லைக் ஐடி மாரியே. ஸோ ஏர்னிங் எப்படி இருக்குன்னா இன் ஃபாரின் கரன்சிஸில் தான் இருக்கும், லைக் டாலர்ஸாக இருக்கலாம், இல்லை யூரோஸாக இருக்கலாம். ருப்பி வந்து வீக்காக இருந்ததுன்னா ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும், ருப்பி ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா ப்ராஃபிட் கம்மியாகும். தொடர்ந்து இதேமாரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.